காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றைக்கு நம்முடைய நாட்டின் தலைநகராக விளங்கி கொண்டிருக்கின்ற டெல்லி மாநகரத்திலே நம்முடைய மகா பெரியவருடைய திருஷ்டானந்தத்தில் உருவான ஒரு முருகன் கோவிலை பற்றி நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். டெல்லியிலே சரோஜினி நகர் என்று ஒரு பகுதி, அங்கே ஒரு சிறு குன்று இருக்கிறது. அந்த குன்றின் மேலே ஒரு முருகன் கோயில். இன்றைக்கு அது எப்படி பழனி முருகனோ திருத்தணி முருகனோ சுவாமிமலை முருகனோ அது போல பிரசித்தி பெற்று டெல்லியிலே வசிக்கின்ற சகல பக்தர்களும் சென்று வணங்கி வரக்கூடிய ஒரு திவ்ய தலமாக இருக்கிறது. ஆனால் 1961க்கு முன்பு வரை அங்கே அது வெறும் குன்று, அங்கே கோவில்லாம் இல்லை. அங்கே முருகன் கோவில் கொண்ட விதம் அதுதான் ரொம்ப சிறப்புக்குரிய சிந்திக்க வேண்டிய ஒன்று. ரமண மகரிஷி ஒரு மரப்பாச்சி பொம்மை 1944ஆம் வருடம் இந்த மரப்பாச்சி பொம்மையை தந்து அந்த மரப்பாச்சி பொம்மைக்குத்தான் பூஜைகள் நடந்து வந்தது. டெல்லி ராமகிருஷ்ணாபுரம் பகுதியில் ஒரு சிறு மலை, அங்கே அந்த மரப்பாச்சி பொம்மையை வைத்துக்கொண்டு பூஜை செய்து வந்தார்கள். 1961இல் சரோஜினி நகரில் ஒரு விநாயகர் கோவில் கும்பாபிஷேகம். அந்த கும்பாபிஷேகத்திற்கு வந்திருந்த பக்தர் ஒருவர் அவருடைய கனவுல அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிறு மலை, அந்த ராமகிருஷ்ணாபுரம் அப்படின்னு சொல்லப்படுகிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த சிறு மலை மேலே ஒரு பெரியவர், வயதான பெரியவர், நம்முடைய மகா பெரியவரை போன்ற ஒரு பெரியவர் வந்து தட்டு தடுமாறிக்கொண்டு மலையேறி செல்லுவது போல ஒரு காட்சி தோன்றுகிறது. அப்படி மேலே ஏறி சென்றவர் மறைந்து விடுகிறார். அவருக்கு இந்த கனவுக்கு பின்னாலே நிச்சயமாக ஏதோ ஒரு மிகப்பெரிய பொருள் இருப்பதாக தோன்றுகிறது. அவர் மகா பெரியவரை சந்திக்கும் வாய்ப்பு வருகின்ற சந்தர்ப்பத்திலே, நான் இந்த மாதிரி சரோஜினி நகர் விநாயகர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு சென்ற வேளையிலே இப்படி ஒரு கனவு எனக்கு வந்தது, எனக்கு அதுக்கு இதுவரையிலும் காரணம் புரியல அப்படின்னு சொல்லும்போது பெரியவர் சொல்றார், அந்த குன்று சூரஜ்மல் என்னும் அரசன் சிவன் கோவில் அமைக்க முயன்றான் அந்த மலைக்கு மேலே. ஆனால் அவனால் வந்து அந்த சந்தர்ப்பத்தில் அமைக்க முடியல.
இப்போ யாராவது அங்கே கோவில் கட்டினால் அது ரொம்ப சிறப்பு. எப்பொழுதுமே மலை முகடு, மலையினுடைய அந்த கூர்மையான பாகம் இருக்கிறது அல்லவா, அங்கே வந்து அபரிமிதமான சக்தி இருக்கும். அந்த சக்திக்கு பொதுவான பேர் என்னன்னா பிரபஞ்ச சக்தி அப்படின்னு நாம் சொல்லலாம். அதாவது காற்று, புவியீர்ப்பு விசை, வெளிச்சம், இவைகளெல்லாம் ஒன்று கலந்த நிலையிலே ஒரு சக்தி. அந்த சக்தி எப்பொழுதுமே கூர்மையான முகடுகளிலே வெளிப்படும். அந்த முகட்டுக்கு கீழ் உள்ள பாகத்திலே மிகவும் நேர்மறையான ஒரு சக்தி நிலவும். இதைத்தான் பிரமிடு தத்துவம் அப்படின்னு சொல்லுவார்கள். நம் நாட்டில் வந்து மலைகளுக்கு ஏன் ஒரு பெரிய சிறப்பு, ஏன் எல்லா மலைகள் மேலும் ஒரு கோவில் இருக்கிறது அப்படின்ற கேள்வியை நாம் கேட்டுக்கொண்டால் நமக்கு இப்போ அதுக்கு விடை கிடைக்கும். ஏன்னா அந்த கூர்மையான முகட்டில் வெளியாகிற சக்தியை நாம் இறை சக்தியாக மாற்றி அதை நாம் சுற்றிலும் பரவ விடுகிறோம். அதனால அமைதி நிலவும் நாட்டில். மக்கள் மனசுக்குள்ளே கடும் கோபம், கொந்தளிப்பு, காமம் அப்படிங்கிற நேர்மறையற்ற எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் பெரிதாக தோன்றாது. தோன்றினாலும் அவைகளுக்கு சக்தி இருக்காது. ஏன்னா நேர்மறை சக்தி பரவி கொண்டே இருக்கும் பொழுது எதிர்மறை சக்தியால பெருசா செயல்பட முடியாது. எப்பொழுதுமே ஒரு தேசம் எங்கும் நேர்மறை சக்தி பரவி வியாபித்திருக்கணும். அதற்குத்தான் வழிபாடுகள், அதற்குத்தான் வேள்விகள், அதற்குத்தான் உபன்யாசங்கள், அதற்குத்தான் வேத கோஷங்கள், இவைகளெல்லாம் நடைமுறையில் இருக்கின்றன. சப்த அதிர்வு இருக்கிறதே, நேற்று முந்தானத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். வேதங்கள், வேத மந்திரத்துக்கு இருக்கிற சக்தி, அது சூழ்நிலையில எப்படிப்பட்ட தாக்கங்களை உண்டாக்கி அது எப்படியெல்லாம் அமைதியை தருகிறது அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் நிலவுவதற்கு மலை முகடுகள் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய காரணமாக இருக்கு. அதனால இங்கேயும் டெல்லியில அந்த மலை முகட்டின் மேலே அங்கே வந்து ஒரு கோவில் வருவது நல்லது அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கான முயற்சியில எல்லோரும் இறங்குகிறார்கள். ஆளுபவர்கள் யாராக இருந்தாலும் முருகனுக்கு கோவில் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க பிரச்சனை இல்லை. திருப்பனந்தாள் முத்துக்குமாரசாமி தம்பிரான் அப்படிங்கிறவரும் இந்த முயற்சியில இறங்கி உதவி செய்கிறார். 1961 அக்டோபர் மாதத்துல சுவாமிநாத பக்த சமாஜம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தோன்றி அந்த கோவிலை அங்கே அமைப்பதற்கு எல்லா முயற்சிகளும் செய்கிறார்கள். இப்போ கோவில் கட்டுவதற்கு கருங்கல், செங்கல் இதெல்லாம் அங்கேயே கிடைக்கும். கோவில் பிரதானம் யாருக்கு? முருகனுக்கு. முருகனுடைய சிலை வடிவம் அதுதான் சக்தியை ஈர்த்து நமக்கு தரக்கூடிய வல்லமை கொண்டதாக அங்கே விளங்கணும். அப்போ அங்கே நிறுவப்படுகிற அந்த சிலை, முருகனுடைய சிலை இருக்கு இல்லையா, அது ரொம்ப பிரதானமானது. அதை வந்து ஒரு சிலை என்று சொன்னால் எல்லா கல்லிலையும் பண்ணிட முடியாது. சிலைக்கென்று கற்களை தேர்வு செய்வது ஒரு கலை.
சில கற்களுக்குள்ளே பூச்சிகள் இருக்கும், தேரைகள் இருக்கும். நாம் உளி கொண்டு செதுக்கும் போது அந்த பகுதி அப்படியே உடைந்து உள்ளிருந்து தேரை குஞ்சு போகும். நமக்கு ரொம்ப வியப்பா இருக்கும், இதுக்குள்ளே எப்படி இது உணவு சாப்பிட்டு கொண்டு காற்றை சுவாசித்து கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், புரியாத புதிராக இருக்கும். அந்த கற்களுக்கு பூச்சிக்கற்கள் அப்படின்னு பேர். இதை வைத்துத்தான் கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் படியளப்பவன் ஈசன் அப்படிங்கிற ஒரு சொலவடை உருவாயிற்று. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நடமாட இடமில்லாத, காற்றில்லாத, வெளிச்சம் இல்லாத ஒன்றுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு உயிருக்கே இறைவன் உணவளிக்கிறான் அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்து உயிர்களுக்கெல்லாம் பறந்து இந்த நாட்டில் நடந்து நடந்து பறந்து திரிகிற, நடமாடி திரிகிற நமக்கெல்லாம் அவன் அளிக்காமல் இருப்பானா? நம்மை படைத்த அவன் நமக்கு உண்டான சகலத்தையும் தருவான் அப்படிங்கிறது தான் அந்த சொலவடைக்கான அடிப்படை பொருள். ஆகையினால கற்களை தேர்வு செய்யும் பொழுது கவனமாக செய்யணும். இப்போ அந்த முருகன் கோயிலுக்கான ஒரு கற்சிலைக்கு என்ன செய்யறது அப்படின்னும் பொழுது, பொதுவாக இன்றைக்கு இந்த நாட்டில் எங்கே கோவில் கட்டினாலும் சரி, அந்த கோவிலில் உள்ள மூர்த்தங்களுக்கான சிலைகள் மகாபலிபுரத்திலே தான் செய்யப்படுகின்றன. ஏன்னா சிற்பக்கலைஞர்கள் இன்றைக்கு மிக அதிகம் அங்கேதான் வசிக்கிறார்கள். கும்பகோணம், மகாபலிபுரம் போன்ற பகுதிகளிலே தான் சிற்பம் வார்ப்பவர்கள், சிற்பம் செதுக்குபவர்கள் இருக்கிறார்கள். அந்த காலத்திலே பல்லவ சக்கரவர்த்தி அங்கே ஒரு மிகப்பெரிய சிற்ப கேந்திரத்தை உண்டாக்கி அது இன்றைக்கு கலையழகோடு உலகத்தவர்கள் வந்து பார்த்து செல்லுகின்ற ஒரு தலமாக அது இருப்பதை நாம் அறிவோம். அதனால அங்க இருக்கக்கூடிய ஸ்தபதிகளை அழைத்து அவர்களிடம் சொல்லிவிட்டால் அவர்கள் நல்ல கல்லை தேர்வு செய்து தருவார்கள். இப்போ முருகனுக்கு கல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பெரியவர் என்ன சொல்றாருன்னா, திருநெல்வேலியில தாமிரபரணி ஆற்றங்கரையில குறுக்குத்துறை என்று ஒரு பகுதி இருக்கிறது, குறுக்குத்துறை முருகன் கோயில் என்று. அந்த முருகன் கோயில் குறுக்குத்துறையில இந்த முருகனுக்கான கற்சிலைக்கான பாறை இருக்கிறது, கல் இருக்கிறது, அங்கே போய் கல் எடுத்து பயன்படுத்துங்கள் அப்படின்னு பெரியவர் சொல்லுகிறார். குறுக்குத்துறையில அது 1 மைல் பரப்பளவு. அங்க மணல் மேடு, ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல எங்கன்னு தேட அப்படின்னும் பொழுது சுந்தர தீட்சதர் அப்படிங்கிறவரப்ப அவருக்கு 85 வயது. அவர் திருச்செந்தூர் செந்திலாண்டவன் சன்னதியில அவர் இருக்கிறார். அவர் கோவில் கட்டும் பொழுது அவர் அங்கிருந்து கல் எடுத்து பயன்படுத்தினவர். அவருக்கு இந்த விஷயம் தெரிய வந்து அவர் என்ன பண்றாருன்னா, அவர் அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்தை காட்டி இங்கே தோண்டுங்கள் அப்படின்னு சொல்ல, அந்த இடத்தை தோண்டினா 10 அடியிலேயே முக்கோண வடிவத்திலே ஒரு அடிக்கல் கிடைக்கிறது.
ஜூன் 2ஆம் தேதி 1965 இந்த சம்பவம். அதற்கு பிறகு அந்த கல்லை மகாபலிபுரம் எடுத்து செல்கிறார்கள். அங்கே கணபதி ஸ்தபதி, இவர் வந்து ரொம்ப பெரியவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பங்கு வகித்த பெரிய ஸ்தபதி. இவர் தான் வந்து பெரியவர் எப்பொழுதுமே கணபதி ஸ்தபதி கிட்ட சொன்னா அவர் வந்து ஆகமம் நன்றாக தெரிந்தவர். அதனால கணபதி கிட்ட சொல்லுங்க, அவர் பார்த்துப்பார் அப்படிங்கிறார். கணபதி ஸ்தபதி அந்த கல்லை பார்த்து விட்டு, இந்த கல் பயன்படாது, அதனாலதான் அன்றைக்கே இதை பயன்படுத்தல, தூக்கி போட்டுட்டோம், அதை மண்ணு மூடி விட்டது, இந்த கல்லையா பெரியவர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறார். ஆமாம் அப்படின்னு உடனே அவரே பெரியவர்கிட்ட வந்து சொல்றார், நான் பார்த்த வரையிலே அந்த கல் நல்ல கல்லாக தெரியவில்லை. ஏன்னா சிலை வடித்த பிறகு அபிஷேகம், ஆராதனை இவைகள்லாம் நடக்கும். பால் விடுவோம், தேன் விடுவோம், நெய் விடுவோம். அந்த கல் எல்லாவற்றையும் வாங்கி கொள்ளணும், தாங்கி கொள்ளணும், அரிப்பு ஏற்படக்கூடாது, இப்படி நிறைய இருக்கு. அதனால அதெல்லாம் அந்த கல்லுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறார், கேட்கிறார். ஆனால் பெரியவர் சொல்றார், இல்லை நீ செய், அந்த கல்லை கொண்டு செய், நன்றாக வரும் அப்படின்னு சொல்ல, அவரும் அந்த கல்லை கொண்டு சிலையை செய்து அதுல வந்து உடைந்து போன பாகங்கள்ல அவர் சொன்ன அந்த சரியில்லாத பாகங்கள் சென்றுவிட மிகச்சரியான பாகத்திலே முருகன் உருவாகி, அதற்கு பிறகு 8/9/1965 டெல்லியிலே முருகன் கோயில் கும்பாபிஷேகம். அதாவது இன்றைக்கு அங்கே ஒரு கோயில் இருக்குன்னு சொன்னா அங்கே ஒரு சொப்பனம், அந்த சொப்பனத்தினுடைய விளைவு ஒரு கோவில். அந்த கோவிலுக்கான கல் டெல்லியிலே இருக்கக்கூடிய அந்த முருகனுக்கான கல் இருக்கிறதே, அது தென்பகுதியிலே திருநெல்வேலி ஆற்றங்கரையிலே கிடைத்த ஒரு கல். எங்கிருந்து எங்கிருந்து எப்படிப்பட்ட ஒரு சம்பந்தம் அது. இன்றைக்கு 65, இன்றைக்கு 35, ஒரு 24 ஆண்டுகள் கணக்கு வைத்துக் கொண்டால் கிட்டத்தட்ட 55, 59 ஆண்டுகளாக அந்த முருகன் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறான். இதற்கு பின்புலத்திலே பெரியவருடைய ஒரு பெரிய வழிகாட்டுதல் இருக்கிறது. அவர் இது போல பல கோவில்களுக்கு கை நீட்டி அவர் வந்து ஆசீர்வாதம் செய்து வழிகாட்டியிருக்கிறார். அதனாலே மிகுந்த மனநலமும் மிகுந்த சிறப்புகளும் ஏற்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இதுல வந்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒன்று என்னன்னாக்கா, இந்த தேதியில என்றைக்கு கும்பாபிஷேகம் நடந்ததோ அன்றைக்கு தான் இந்தியா பாகிஸ்தான் போர் தொடங்கியது. அந்த யுத்தத்தில் நாம் வெற்றி பெற்றோம் அப்படிங்கிறத சொல்ல தேவையே இல்லை. அதாவது ஒரு பெரிய உத்பாதம் நேரிடும் பொழுது ஒரு நல்ல சம்பவம், ஒரு தெய்வ சக்தி கொண்டாடப்பட்ட நிலையிலே அது கை கொடுத்து இந்த தேசத்தையே பாதுகாக்கிறது அப்படிங்கிறது எல்லாமும் இதன் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது அல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.